வீடுங்ஸ் பொய்யான அதன் மூலமாக அவர் வெற்றி பெற்றாங்க வெற்றி பெற்று இந்த நிறமை வேண்டியதான் தெரியும் அம்மாவின் ஆட்சி குறிப்பாக எடப்பாடி அவர்கள் நல்லாட்சி அருணாட்சி நாயகன் மக்களால் போட்டப்பட்டு ஐந்து ஆண்டுகளாக அவர் விவசாயிகள் வழங்கப்படுறாங்க துப்புறத்துறையாளர்கள் உள்ள போராட்டிருக்காங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டங்கள் செவிலியர்களும் போராடுறாங்க வளக்கட்சியும் போராடுறாங்க ஆக மருத்துவர்களும் போராடுறாங்க இப்படி அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு போராடுகின்ற நிலையில் தான் இந்த ஆட்சி இந்த அவடங்களில் இருக்கிறது சட்டம் ஒழுங்கு கெட்டு வர வரப்படி இதில் அதையும் தாண்டி நம்ம நாடே வைக்கப்படுகின்ற அளவுக்கு தமிழகத்துக்கு தலைமுறைவாக ஒரு சம்பவம் அந்த சம்பவத்தை பற்றி ஊடகங்களும் பெருசாக ஒரு நாள் செய்யறோம் விட்டாங்க பற்றின இல்லை கூட்டணி கட்சிகளும் அதை பற்றி யாரும் வாய்ந்திருக்காங்க திமுக கூட்டணி கட்சிகள் வாய்மொழி மௌனியாக இருந்து இதுக்கெல்லாம் தக்க பாடம் மக்கள் புகட்டுவார்கள் இதில் மக்களும் பாதிப்பு தான் இருக்க ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தால் கூட இன்னைக்கு மக்களுடைய மனநிலை ஒரு தெளிவாக இருக்கிறது இதன் மூலமாக நான் சொன்ன விலைவாசி உயர்வு தேர்தல் வாக்குறுதி ஏமாற்றம் அனைத்து தரப்பு மக்களின் ஏமாற்றம் விவசாயிகளுக்கு தொழிலாளர்களுக்கு அனைத்து தரப்பும் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால அதுபோக கட்டண உயர்வு நகர்புறங்களில் இருக்குதுன்னா தொழில் வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு குடிநீர் வரி உயர்வு குப்பை வரி சொல்லிகிட்டே போனோம் மாநகராட்சியில் இதை தாண்டி ஆனால் நம்ம பயன்படுத்தி தேர்தல் நேரத்தில் என்ன வேலை வேணால் திருநூழி வேலை போனால் திமுக கைவந்த கலை அதான் இன்றைக்கி இன்றைக்கு எஸ்ஐஆர் என்ற செய்திருத்த பணியை ஏன் துவங்கி இருக்கின்றார்கள் மத்திய தேர்தல் ஆணையம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையிற பணியை ஏன் துவங்கியிருக்கிறது என்று சொன்னால் அவங்களுக்கு புகார்களாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு புகாராக தமிழகம் முழுவதற்கும் பல்வேறு புகார்கள் தெரிவிக்கப்பட்டு அந்த புகார்களின் அடிப்படையில் தான் இன்னைக்கு தேர்தல் செய்து இது ஒன்றும் புதுசு இல்லை இது என்னவோ வானத்தில் போய் முடிக்காங்க எதிர்ப்பு சீர்திருத்தம் பண்ணலாம் ஏன் ஒரு சீர்திருத்தம் என்பது அதுல உள்ள குறைநீர்களை சரிபடுத்தி இது என்ன ஏன் பயப்படுறாங்க ஏன் பயப்படுறாங்கன்னா வழியில கன இருக்கிறதுனால வழியில பயம் சொல்லுவாங்க அதனாலதான் அந்த நிலைமை தான் இன்னைக்கு இன்னைக்கு போலியான வாக்காளர்கள் டபுள் என்ட்ரி இறந்தவர்கள் பேரு வெளியூர் போனவங்க இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு வார்டுலையும் சில குறிப்பிட்ட வாக்காளர்களை பார்த்தா எந்த எங்கேயுமே இல்லை அவங்க வேற வாழ் இருப்பாங்க அங்கே இருப்பாங்க எங்கேயும் தேடி பார்த்தா அவங்க மொபைல் போன் எல்லாம் போனால் ஃபோன் இல்லை சில ஃபோனில் போனால் வடநாட்டு போகுது சில ஃபோன் நம்பர் போட்டால் அந்த நம்பரு போலியா நம்பரு வட மாநிலத்துக்கு போகுது அங்கே ஆக இப்படி நம்ம ஒரு நம்ம தொகுதியில் மட்டும் அந்த பணியை செய்யற இந்த பணியை நம்ம ஏற்கனவே ஒரு ஆள் மூலமாக ஒரு அமைப்பு மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக இங்கே உள்ள நகர காலத்திலேயும் நகர காலத்தில் பிடிச்சிட்டோம் ஒரு பெரிய ஊராட்சிகளை மட்டும் முதல் முதல் பணியாக அந்த பணியை முதல் கட்டமாக அந்த பணியை தொடங்கலாம் அதில் பார்த்தீங்கன்னா நமது ஒரே உதாரணம் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலான வாக்காளர்கள் எழுபது சதவீதம் இருக்காங்க அப்ப முப்பது சதவீதம் அப்ப இது ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா தமிழ்நாடு

வாரத்தை இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க எந்த ஊரில் கீழே ஊரில் வேற யாரும் கொடுத்தாலும் உடனே இந்த வடக்கட்சி முடிவு எல்லாம் ஐடி எல்லாம் சேர்த்து ஒரு கமிட்டி போட போகிறோம் தொகுதி அஞ்சு வேறு எவ்வளோ பேர் போட போகிறோம் அவங்ககிட்ட உடனே புகார் கொடுங்க அவங்க உடனே எந்த தேர்தல் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு எந்த நம்பர் போடணும்னு சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க நீங்கள் பெரிய கூட இருக்கணும் ஏன்னா இந்த தேர்தலோடு மட்டும் இல்லை இனிமே வரப்போகின்ற தேர்தலுக்கு போடாமல் இந்த வாக்காளர் தான் நம்முடைய உரிமையை காக்கின்ற ஒரு சாசனம் அதை மனதில் எடுத்துக்கொள்ளணும் எது இந்த எம்புலேஷன் எம்எல்ஏஎரசனோடு இல்லை அடுத்து உள்ளாயிரத்தி வரும் உள்ளாயிரத்தி நீங்கள் நிற்கிறனால உங்கள் ஹோட்டல் உங்கள் ஹோட்டல் முதல்ல நிற்கணும் நமக்கு ஆதரவான ஹோட்டல்கள் இருக்கணும் ஆக இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்குது இதை பண்ணால் நம்ம இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி தேர்தலை நான் வெற்றிகரமாக மிக சிறப்பான பணியாக நான் அந்த பணியை செய்யணும் இதில் திமுக வாங்க செவ்வாய்க்கிழமை அனைத்து தலைநகர் மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் தேசிய எஸ்ஏ வேண்டான் வேண்டான்னு சொல்லுவாங்க அமைதியாக இருக்கிறாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வழக்கு கோர்ட்டுக்கு போகிறான்னு இருக்காங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க கோர்ட்டுக்கு போனாலுமே இதை தடுத்து நிறுத்த முடியாது ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து சுயமான ஒரு தனி தனிப்பட்ட அமைப்பு தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசுக்கோ மாநில அரசு கட்டுப்படுத்துறது அது ஒரு தனியாக தேர்தல் ஆணையம் இந்திய நாட்டில் உலக நாட்டிலே பெரிய நாடு ஜனநாயக நாடு இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனியான அமைப்பு அது அதற்கு அத்தனை உரிமைகளும் உண்டு இப்போ நானும் மாவட்டம் கூட டெல்லியில் நடந்த தேர்தலில் போவதுக்கு போய் கலந்துக்கிட்டோம் அப்போ சான்றிதழ் கொடுத்தாங்க அப்போவே சொன்னாங்க ஒரு இரண்டு நாள் பயிற்சியெல்லாம் நடந்துச்சு அந்த பயிற்சிக்கு போயிட்டு போய்ட்டு தான் வந்தோம் இப்போ மாறி பீகாரில் அந்த நடைமுறையை செய்யாது தேர்தலுக்கு சேர்ந்திருந்தபடியே முடிச்சுட்டு தான் தேர்தலை சந்திச்சுருக்கேன் அதே போல் நமக்கு ரெண்டு மாதம் கால அவகாசம் இது மிக முக்கியம் இன்னைக்கு நாட்டு உள்ள நிலமை இது மக்களுடைய மனநிலை அதெல்லாம் ஒரு பக்கம் அது வாக்காளர்களுடைய பிரதிபலிப்பு என்றைக்கு ஓட்டு போடுறதுக்கு தான் தெரியும் ஓட்டு போடும்போது இது தேர்தல் அரைச்ச உடனே ஒவ்வொரு படிக்கு வந்துருவாங்க யாருக்கு ஓட்டு போடணும் யாரு ஜெயிக்க வைக்கணுங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்காங்க எனவே நாம் நம்ம ஜனநாயக கடமை செய்யணும் இந்த பணியை செய்யலைன்னா நம்ம இத்தனை வருஷம் உழைச்சது பிரச்சனம் இல்லை மக்களுடைய மனமாற்றத்துக்கும் நாம் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு நாம் ஆளாயிருக்கணும் எனவே இது ஒரு இருக்கின்ற காலம் கொஞ்ச காலம்தான் அனைத்து ஊர்களையும் அனைத்து வாக்குச்சாவடிகளையும் நம்ம பிஎல்ஏ ப்ரூவ் போட்டுருக்கோம் பிஎல்ஏக்கவும் நம்மளாக போடல உங்கள்கிட்ட கலந்துருக்கு அங்கே கூட கிடைச்சாரு அங்கே எங்கள் நிர்வாகலாம் சொல்லி நீங்கள் தேர்தல் எடுத்து கொடுத்த அங்கே நம்மளா தான் போட்டிருக்கோம் இப்போ ரெண்டு நாள் கழித்து பிஎல்ஏ ப்ரூவ் கொடுத்து நம்ம போட்டோம் போடும்போது இந்த மோகன் சொன்னார்கள் இன்னைக்கு காலத்தில் கலெக்டர் சொன்னதை இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களை உட்கார வச்சு நாங்கள் மருந்து தான் கொண்டு போனோம் ஏன்னா பிஎல்ஏ பிஎல்ஓ மட்டும்தான் வாரம் கொடுக்கணும் பிஎல்ஏ டூ மூலமா பார்க்க கொடுக்க பிஎல்ஏ டூ நம்ம கட்சியில் மட்டும் இல்லை எல்லா கட்சியிலும் பிஎலிஎடு போட்டுப்பாங்க அவங்க அவங்க போய் அவங்க சாதாரண வேலை இல்லைன்னு பொறுப்பாக நம்ம என்ன செய்யணும் பிஎல்ஏ டூ போய் போய் பாறை வந்துச்சா நிரப்பிடிக்கலாம் அந்த நிரப்பு நம்ம உதவி பண்ணலாம் அந்த படிவத்தை கொடுக்குறதும் திருப்பி வாங்குறதும் வாங்கணும் அதை மேரிய தப்பு நடத்த உடனே தவறு கொடுங்க நம்ம நம்ம அலுவலகத்தில் இருக்காங்க குமாரி எல்லாம் இருக்காங்க ஒன்றை சேர் எல்லாம் ஒன்றை சேர்ந்த அவர் சொல்லுங்கள் அவங்க எங்கேயா நகர போடுவாங்க சொல்லுங்க நீங்களே என்ன அந்த நம்பர்லாம் ரெண்டு நல்லா கொடுத்துருவோம் பிஎல்ஏ மீட்டிங்கில் மாவட்ட ஆட்சியில் ஆ வீடியோ வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ஏன்னா அந்த பிஎல்ஏ பயிற்சி கொடுக்கணும்னு நம்மளே ஒரு வீடியோ ரெடி பண்ணுறோம் நம்ம அந்த வேட நாப்பை நம்ம ரெடி பண்ணி நம்ம தொகுதியில் எப்படி செக் பண்ணமோ அதை பார்த்து தலைமையே பார்த்து இன்றைக்கி எல்லா தொகுதிக்கும் ஒரு சேம்பிளாக நம்ம பண்ணதை இன்னைக்கு தமிழ்நாடு போன அந்த ஆண்டு அவங்க மாவட்டத்தில் வாங்கி அந்த பணியை பண்ணிட்டாங்க அதே போல் இப்போ ஒரு வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ரெண்டு நாளில் எல்லா ஒன்றிய சார் பேராசியர் வந்தீங்க ஒரு ரெண்டு நாளில் பிஎல்ஏ டூ கூப்பிட்டால் இந்த வாரத்தில் நம்ம திங்கக்கிழக்கு மேலே வரிசையாக ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதி போட்டு கொடுங்க அவங்க பொறுத்தவரை மூணு தொகுதி தான் ஒரு நாளைக்கு ஒரு தொகுதினா கூட மூணு நாளில் கூட்டம் பண்ணோம் ஏன்னா பிஎல்ஏ டூ மட்டும் நடந்துக்கிட்டால் போதும் நீங்க ஒட்டி சேர்ந்து கடந்த சேர்ந்த சரி ஒன்றை சேர்ந்து அந்த பயில வச்சு அந்த போட்டு யாரும் நம்ம பண்ணாலே கஷ்டப்படுவோம் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் ஒட்டியில அடிப்படையாக வச்சு தான் இந்த பணி செய்ய போறாங்க நம்ம ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்து அந்த பாகம் எண்ணெய் குடிக்கணும் அன்னைக்கு என்ன பாகம் கஷ்ட கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சி ரெண்டு வாக்காளர் பட்டியல அடிப்படையா வச்சுதான் இந்த சீர்திருத்தப்படியும் செய்ய போறாங்க நம்ம ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்து அந்த பாகம் எண்ணெய் குளிக்கணும் அன்னைக்கு என்ன பாகம் என்னன்னா இதில் டவுன்லோட் பண்ணி நாளைக்கு நம்ம ஓட்டம் இல்லாமல் போயிடும் இது வாக்காளர்கள் தெளிவாக இருக்காங்க வாக்காளர்களுக்கு என்ன நிலை வந்துச்சுன்னா எப்படி ரேஷன் கார்டு இருந்தால் தான் எல்லா உதவிகளும் நமக்கு கிடைக்கும் அந்த ஜனநாயக கடமைக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு தேர்தல் மட்டும் இல்லை அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு மூணு தேர்தல் வருது பாராளுமன்றத்துக்கு வருது சட்டமன்றத்துக்கு வருது உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு வருது கூட்டுறவு சங்க தேர்தல் வருது